ஊடக நல் உள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். மனதார உறவுகள் சொந்தங்கள் என்று தொடங்குவதற்கு பயமாக உள்ளது. அனுபவத்தில் உறவுகளை எல்லாம் விட நட்புகள் எவ்வளவோ மேல். ஒரு பெண்ணால் தனி ஒரு மனுஷியா இந்த சமூகத்தில் எப்படியெல்லாம் போராட வேண்டியுள்ளது. சுற்றி நின்று வேடிக்கை பார்க்கும் உறவுகள் எள்ளி நகையாட காத்திருக்கிறது. ஆனால் ஒருவரின் வலியில் பகிர்ந்து கொள்ள முடியாவிட்டாலும் மேலும் வேதனைப்படுத்தாமல் இருந்தாலே போதுமானது. குறை கூறுபவர்களின் வாயை நம்மால் ஒருபோதும் அடைக்க முடியாது. குடும்பத்தில் ஆண் என்பவன் தலைவன் என்ற பொறுப்பில் இருந்து இந்த உலகை விட்டு மறையும் போது அந்த குடும்பத்தில் பெண் வீட்டை எவ்வாறு வழிநடத்துவாள் என்பது கணவனை இழந்த பல பெண்களின் கண்ணீருக்குத்தான் தெரியும். எத்தனையோ கெட்டவர்களுக்கு மத்தியில் பல நல்லவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஏதோ ஒரு வகையில் கடவுள் அவருக்கு பதிலாக யாரோ ஒருவர் மூலமாக துணையாக வருகிறார். வாழ்க்கை ஒரு போராட்டம் என்றார்கள். இத்தனை போராட்டமா என்பதை காலம் உணர்த்தி கொண்டிருக்கிறது. உதவும் சொந்தங்கள் உறவுகள் போர்வையில் ஒன்றை செய்துவிட்டு ஓராயிரம் முறை சொல்லிக்காட்டியே நம்மை சாகடிக்கும் கொடூரம் இருக்கிறதே. நம்மை போல்தானே எல்லோரும் என்று நினைக்காத மனம். அடேங்கப்பா, இந்த உலகில் எத்தனை விதமான மனிதர்கள், இதில் படித்தவர்களும் உண்டு. வாழும்போது வந்து ஒட்டிக்கொள்ளாத சொந்தங்கள் ஒருவர் போன பின்பு ஒப்புக்கு வந்து நடிப்பது எந்த விதத்திலும் நியாயமில்லை. குடும்பத்தில் ஒரு பெண் தன்னந்தனியாக போராடும் போது உதவி செய்யாமலே ஒதுங்கிக் கொள்பவர்கள்தான் அதிகம். ஆனால் வாய்க்கூசாமல் எங்களிடம் கேட்டால் செய்திருப்போம் என்று நல்லவர்கள் என்ற போர்வையில் சமூகத்தில் முன்பு நடமாடிக்கொண்டிருக்கும் நயவஞ்சகர்கள். ஒன்றே ஒன்றை என் சகோதரிகளுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். யார் எது சொன்னாலும் கவலைப்படாதீர்கள். உங்கள் பாதை நேரானது. உங்கள் வழியில் வீறு கொண்டு தைரியமாக நடங்கள். உங்கள் மனம் எது சரி என்று சொல்கிறதோ அதன்படி வாழுங்கள். உங்கள் உழைப்பு உங்கள் வாழ்க்கை. யார் குறுக்கீடும் நமக்கு தேவையில்லை. காற்று ஒரே திசையில் அடிப்பதில்லை. காலங்களும் மாறிக்கொண்டுதான் இருக்கும். வலிகளே இல்லாத வாழ்க்கை இல்லை. அவரவர் தனக்கென உணரும் போது ஐயோ இப்படித்தான் இருந்திருக்கும் என கூப்பாடு போடுவார்கள். மனிதனுக்கு இறப்பு சகஜம்தான். யாரும் இந்த பூமியில் நிரந்தரமாக இருக்கப் போவதில்லை என்பதை உணராத மடையர்கள்தான் தலைகால் புரியாமல் ஆடிக்கொண்டிருப்பார்கள். சோர்ந்து போகாமல் நாமும் வாழ்ந்துதான் பார்ப்போமே. வாழ வழியாய் இல்லை பூமியில். நன்றி.